Welcome to Crazy Talk. இந்த உலகத்துல பல காலமா நடந்து வந்த புரியாத பல்வேறு விஷயங்களுக்கான விளக்கத்தை அறிவியலின் மூலமா தான் மனுஷன் கண்டுபிடிச்சான். இந்த உலகம் இப்போ இருக்க நிலைக்கு கண்டிப்பா பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்புகள் ரொம்பவே உதவிகரமா இருந்திருக்குதான். ஆனா இந்த அறிவியல்னாலையும் விடை கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்கள் இன்னமும் இந்த உலகத்துல இருக்கத்தான் செய்து. அப்படிப்பட்ட சில விஷயங்களை பத்தி தான் இந்த கவுண்டவுன் வீடியோல நாம பார்க்க போறோம். பிலிப்பைன்ஸ் நாட்டோட போஹோல் ப்ராவின்ஸ்ல அமைஞ்சிருக்க உலக புகழ்பெற்ற ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் தான் இந்த choclate hills. இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்துச்சுன்னு பார்க்கும்போது சம்மர் டைம்ல இங்க இருக்க புற்கள் எல்லாம் காஞ்சி பிரவுன் கலர்ல மாறிடுமா. அப்போ பார்க்கும்போது இதோட கலர் சாக்லேட் மாதிரி இருக்குன்றதால இதுக்கு சாக்லேட் ஹில்ஸ்ன்னு பெயர் வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த பகுதியில ஏதோ 1-2 குன்றுகள் எல்லாம் இல்ல, கிட்டத்தட்ட 1700க்கும் மேற்பட்ட குன்றுகளை இந்த இடத்துல பார்க்க முடிவதா சொல்றாங்க. இதுதான் இங்க விஷயமே. ஏன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன குன்றுகள் அதுவும் மிகப்பெரிய எண்ணிக்கையில இந்த உலகத்திலேயே இங்க மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் இது எப்படி இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில உருவாச்சுன்றதுக்கான சாலிடான ரீசன் இப்போ வரைக்குமே தெரிய வரல. ஆனா இதை பத்தி பல்வேறு தியரிஸும் இருக்கு. அங்க சொல்லப்படுற ஒரு மித்தாலஜிக்கல் ஸ்டோரி உட்பட. இங்க நடந்த பல்வேறு ஆராய்ச்சிகளின் பிறகு என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, இந்த பகுதின்றது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சீ பெட்டா இருந்திருக்கு, அதாவது கடலுக்கு அடியில இருந்திருக்கு. அண்ட் இந்த பகுதி லைம் ஸ்டோன் அதிகமாக கொண்டிருக்கு. அண்ட் அது மேல கோரல் டெபாசிட்ஸ், அதாவது பவளப்பாறைகள் பெரிய அளவில் உருவானதாகவும், ஒரு கட்டத்துல இந்த நிலப்பரப்பு கடலை விட்டு வெளியே வந்ததாகவும், அந்த சமயத்தில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்களின் காரணமா இந்த மாதிரியான வடிவமைப்புகள் உருவாகியிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தியரியை சொல்றாங்க. இதுல 1-2 இப்படி உருவாகியிருந்தா பரவாயில்ல, ஆனா 1700க்கும் மேற்பட்ட இதே மாதிரியான வடிவத்துல இங்க குன்றுகள் உருவாகி இருப்பது தான் சம்வாட் interesting ஆக இருக்குன்னு குறிப்பிடலாம். மெக்சிகோ நாட்டோட டுரங்கோ பகுதியில் இருக்க சிவாவன் டெசர்ட்டை சேர்ந்த ஒரு டெசர்ட் ஏரியா தான் இந்த silent zone. இது ஒரு பாலைவன பகுதின்றதால இங்க மக்கள் பெரிய அளவுல வாழ்வதும் கிடையாது. இதை ஏன் silent zone குறிப்பிடுறாங்கன்னா, இந்த ஏரியாவுக்குள்ள வர நிறையவே எலக்ட்ரானிக் ஆப்ஜெக்ட்ஸ் சரியா வேலை செய்யாம போகுதான். இந்த silent ஜோன்ன்றது மொத்தமா 3800 கிலோமீட்டர் அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கு. அண்ட் இந்த பகுதிக்குள்ள வரும்போது போன் உள்ளிட்ட கம்யூனிகேஷன் டிவைசஸ் எல்லாம் சரியா வேலை செய்யாம போவது இது வரைக்கும் நிறைய முறை பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு சரியான காரணம் என்னன்னு இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு தியரி படி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பகுதியில் அதிகப்படியான மேக்னெட்டிக் பார்ட்டிகல்ஸ் அண்ட் பல்வேறு மினரல்ஸ் இருப்பதால அவை கம்யூனிகேஷன் டிவைசஸை டிஸ்டர்ப் பண்ணுவதா ஒரு தியரியை சொல்றாங்க. மேபி எதிர்காலத்தில் இதை பத்தின ஆராய்ச்சி ஒருவேளை நடத்தப்பட்டா இந்த பகுதியில் அப்படி என்ன மர்மம் இருக்குன்றது கண்டுபிடிக்கப்படலாம். பட் அது வரைக்கும் இந்த பகுதி சைலண்ட் ஜோனாவே தான் நீடிக்கும்.
பால்டிக் கடலுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல இருக்க குரோனியல் ஸ்பிட்ன்ற ஒரு நிலப்பரப்புல அமைஞ்சிருக்க ஒரு வித்தியாசமான காடு தான் இந்த டான்சிங் ஃபாரஸ்ட். இந்த இடத்துல அப்படி என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது இங்க இருக்க மரங்கள் எல்லாம் ஒழுங்கா வளராம தாறுமாறா பல்வேறு வடிவங்கள்ல வளர்ந்திருப்பதை நம்மளால பார்க்க முடியும். இதுக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே பைன் வகையை சேர்ந்த மரங்களா இருக்கு. பொதுவா பைன் மரத்தோட பண்புன்னு பார்க்கும்போது அவை நேரா உயரமா வளரக்கூடிய ஒரு பண்பை கொண்டிருக்கும். உலகத்தோட மற்ற பகுதிகளில் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பகுதியில் இருக்க பைன் மரங்கள் மட்டும் எப்படி இந்த மாதிரி வித்தியாசமான தோற்றங்கள்ல வளருதுன்றதுக்கான காரணத்தை இப்ப வரைக்கும் கண்டறிய முடியல. இதுக்கு ஒரு தியரியா என்ன சொல்றாங்கன்னா, பால்டிக் கடல்ல இருந்து வீசக்கூடிய பலமான காற்றின் காரணமா தான் இந்த மரங்கள் இந்த மாதிரி ஒழுங்கற்ற வடிவத்தை பெற்றிருப்பதா ஒரு தியரியை சொல்றாங்க. ஆனா இதுலயுமே ஒரு கேட்ச் இருக்கு. இந்த தியரியில சொல்லியிருக்க தகவலின்படி பால்டிக் கடல்ல இருந்து வீசக்கூடிய காற்றுனாலேயே இந்த மரங்கள் இந்த மாதிரி ஒழுங்கற்ற வடிவத்துல வளர்ந்திருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் அந்த ஒழுங்கற்ற வடிவமும் எல்லா மரத்திலையும் ஒரே மாதிரி தான் காணப்படணும். ஆனா இந்த பகுதியில் இருக்க ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு மாதிரி காட்சி அளிக்குது. அண்ட் இதை வச்சு பார்க்கும்போது இது வரைக்கும் நமக்கு தெரியாத வேறு ஏதோ ஒரு விஷயம் கூட இதுக்கு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. அமெரிக்காவோட மினசோட்டா பகுதியில் இருக்க ஒரு வனப்பகுதி தான் Judge CR Magney state park. இந்த ஸ்டேட் பார்க்கோட ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வினோதமான நீர்வீழ்ச்சி இருக்கு. அந்த நீர்வீழ்ச்சியோட பேர் தான் devils kettle. இந்த குறிப்பிட்ட நீர்வீழ்ச்சிக்கு வரக்கூடிய தண்ணீர் மொத்தம் இரண்டு பிரிவுகளா பிரியுது. அதுல ஒரு நீர்வீழ்ச்சி நார்மலான நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணீரை மேலே இருந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த நீர்வீழ்ச்சியோட இன்னொரு பகுதியில தான் வினோதமான ஒரு செயல் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா இதுல வரக்கூடிய தண்ணீர் எல்லாம் ஒரு பெரிய கேப்குள்ள போய் விழுது. இதுக்குள்ள போற தண்ணீர் எல்லாம் இப்ப வரைக்கும் எங்க போகுதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அந்த தண்ணியெல்லாம் எங்க தான் போகுதுன்னு கண்டுபிடிக்க பல்வேறு சோதனைகளையும் இங்க செஞ்சிருக்காங்க தான். முதல்ல தண்ணி மேல மிதக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை தூக்கி போட்டிருக்காங்க. ஆனா அவை எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறமா இந்த தண்ணி வேற எங்கேயாவது வெளியே வருதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக டை மாதிரி எல்லாம் கூட இதுக்குள்ள போகக்கூடிய தண்ணியில ஊத்தி இருக்காங்க. ஆனா அதுவும் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அதுக்கப்புறமா அட்வான்ஸ் டெக்னாலஜியான GPSையும் இதுக்குள்ள போட்டு பார்த்தாங்க. அதுவும் எங்க போச்சுன்னு இப்ப வரைக்குமே தெரியல. சோ இந்த ஒரு குறிப்பிட்ட ஹோல்குள்ள போகக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் என்னாச்சுன்னு இப்ப வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பகுதிக்கு கீழே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு மிகப்பெரிய கேவ் சிஸ்டம் இருப்பதாகவும் அதன் வழியா இந்த தண்ணீரெல்லாம் போவதால தான் நாம அனுப்புற எந்த பொருளும் இது வரைக்கும் வெளியே வரலன்ற மாதிரியான தகவல்களும் சொல்லப்படுது. ஆனா இப்ப வரைக்குமே இந்த டெவில்ஸ் கெட்டில்ன்றது ஒரு மிஸ்டீரியஸ் பிளேஸா தான் பார்க்கப்படுது. முழுக்க முழுக்க பாலைவனத்தை கொண்ட ஒரு நாடு தான் saudi arabia. ஆனா இந்த சவுதி அரேபியாவிலும் சில ஆச்சரியத்தக்க அமைப்புகள் உருவாகி இருக்கு. அப்படி உருவான அமைப்புகள்ல ஒண்ணுதான் அல் நாஸ்லாவில் அமைஞ்சிருக்க இந்த பாறையும். இந்த பகுதியில 20 அடி உயரத்திலையும் 30 அடி அகலத்திலையும் ஒரு மிகப்பெரிய பாறை ஒன்று இருக்கு. இந்த மாதிரியான ஒரு மணற்பாறையை உலகத்தோட பல பகுதிகளில் ஈஸியா நம்மளால பார்த்துட முடியும் தான். ஆனா இங்க இருக்க பாறைன்றது ரொம்பவே வித்தியாசமானதா இருக்குன்னு சொல்லலாம். இந்த பாறையோட நடுப்பகுதி எந்த விதமான மாறுபாடும் இல்லாம ரெண்டு பக்கமும் சரிசமமா பிளக்கப்பட்ட மாதிரி காட்சி அளிக்குது. அதாவது இப்போ துல்லியமா ஒரு பொருளை கட் பண்ணணும்னா லேசர் கட் மாதிரியான டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தப்படுது இல்லையா, கிட்டத்தட்ட அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த பாறையை வெட்டினா எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இருக்கு இந்த பாறையும். இந்த பாறை இந்த மாதிரி உடைபட்டு போயிருப்பதற்கு ஆதி காலத்துல பயன்படுத்தப்பட்ட மனிதர்களோட டெக்னாலஜி தான் இதுக்கு காரணம்னு ஒரு தியரியை சொல்றாங்க. இன்னும் சிலர் எக்ஸ்ட்ரீமா என்ன சொல்றாங்கன்னா இது ஏலியன்ஸ்னால வெட்டப்பட்ட ஒரு பாறையா இருக்கலாம்னு கூட சொல்றாங்க. இதெல்லாம் வெறும் கான்ஸ்பிரசி தான்னாலும் அறிவியல் அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா இந்த பாறை பல மில்லியன் ஆண்டுகளா கடுமையான வெப்பத்துக்கும் அழுத்தத்துக்கும் உள்ளானதால இது ரெண்டா பிளந்திருக்கலாம். அப்படி ரெண்டா பிளக்கிற சமயத்துல இந்த மாதிரி கரெக்டா ரெண்டும் ரொம்பவே ஆச்சரியப்படுற விதத்துல பிளந்து போயிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தியரியை சொல்றாங்க. இருந்தாலும் இயற்கையா எப்படி ஒரு பாறை இப்படி பிளவுபடுன்ற ஒரு கேள்வியும் இங்க இல்லாம இல்லை. அமெரிக்காவோட நியூ மெக்சிகோ பகுதியில் இருக்க ஒரு சின்ன டவுன் தான் டாவோஸ். இங்க 1990கள்ல இருந்து ஒரு பிரச்சனை தொடர்ச்சியா ஏற்பட்டுக்கிட்டே இருப்பதா சொல்றாங்க. என்னன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் ஒரு லோ ஃப்ரீக்குவன்சி ஹம்மிங்ன்றது ரொம்ப காலமா கேட்டுக்கிட்டே இருக்காம். அதாவது 90கள்ல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அங்க இருக்க எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான் இந்த ஹம்மிங் சவுண்டுன்றது கேட்குது. அண்ட் இந்த விஷயம் வெளியே தெரிய வந்த உடனே ஒரு பெரிய மீடியா அட்டென்ஷனையும் பெற்றுச்சு. இந்த ஹம்மிங்கை தொடர்ந்து கேட்கிறவங்களால அந்த பகுதியில் இருக்கவே முடியாத ஒரு பிரச்சனையும் ஏற்பட ஆரம்பமாச்சு. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமோ தேடி பார்த்தாங்க. பட் இப்போ வரைக்கும் அதுக்கான சோர்ஸ் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா மேபி உண்மையாவே அந்த ஹம்மிங்ன்றது ஏற்படாமையே இருக்கலாம். எப்பயோ அந்த பகுதியில் ஏற்பட்ட மாஸ் ஹிஸ்டீரியா இப்போ வரைக்குமே தொடர்ந்துட்டு இருக்குன்ற மாதிரி பல்வேறு தகவல்களை சொல்றாங்க. பட் ஸ்டில் இந்த டாவோஸ் ஹம்ன்றது இப்பயுமே ஒரு அன்சால்வ்டு mystery யா தான் இருக்கு. nazca lines, இதை பத்தி கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தெற்கு பெருவோட சமதள பகுதிகளிலையும் மலைப்பகுதிகளிலையும் அமைஞ்சிருக்க ஒரு மிகப்பெரிய அமைப்பு தான் இந்த nazca lines. முதன் முதலா இந்த nazca lines 1927ஆம் ஆண்டு பெருவை சேர்ந்த ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் தான் விமானத்துல இந்த பகுதிக்கு மேல பறந்து போயிட்டு இருக்கும்போது கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இது சம்பந்தமா பல்வேறு ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டிருக்கு. அதுல குரங்கு, ஹம்மிங் பேர்ட் உட்பட பல உயிரினங்களோட உருவங்கள் உருவாக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான மிகப்பெரிய அமைப்புகளை எதுக்காக உருவாக்குனாங்கன்னு தெரியல, இதை யாரு உருவாக்குனாங்கன்னு தெரியல. ஆனா இந்த அமைப்பையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது குறைஞ்சது 2000 வருஷத்துக்கு முன்னாடியாவது இந்த அமைப்புகளை உருவாக்கி இருக்கணும்னு குறிப்பிடுறாங்க. அண்ட் இப்போ வரைக்குமே இது சார்ந்த மர்மன்றது நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.